Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஏக்கரை பூமிங்க டபுள் ரோட்டில் பற்றி பார்க்குறோமுங்க. பஸ் ரூட்லேங்க, இந்த மெயின் ரோட்லேயே பூமிங்க, கார்னர் சைட்டாக வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கராங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுறதுனால அருமையான இடமுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் பூமி இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு ஏக்கரா இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் ரோடு பேஸ்லேயே பிரித்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ரோடு பேஸ் பார்த்து பிரித்து கொடுத்துருவாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே தான் இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமி தானேங்க வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க, ஒரே ஸ்கொயராக. இதில் நம்ம ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா வரைக்கும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்குங்க. இந்த மெயின் ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பூலவாடி மெயின் ரோடுங்க. இந்த பூமி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.